السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين المسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن ربي يبسط الرزق لمن يشاء ويقدر وما أنفقتم من مال فلن يخلفه وهو خير الرازقين. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف: إن في المال حقا سوى الزكاة، داموا على مرضاكم صدقة، وكما قال صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். ஸலாத்து சலாமும் உயிரின் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்கள் பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபவு தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், பெரியோர்கள், நல்லோர்கள், இமாம்கள், பாக்கியமான ரமலானின் மூன்றாவது பத்தை நெருங்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் இந்த ஜும்மா நாளில் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இஸ்லாமிய மாதங்களின் ஒன்பதாவது மாதமான ரமலான் மாதத்தினுடைய இறுதியை நாம் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். இத்தக்கும் மினன் நார், நரக விடுதலையை கேட்பது மூன்றாவது ஜும்ஆவில் நாம் இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் அந்த திரு கலிமாக்களை மொழிந்தவர்களாக வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து ஷரீஅத்தின் அடிப்படையில் வாழ்ந்தவர்களாம். எதையெல்லாம் விட்டு அல்லாஹ் ரசூல் தடுத்தார்களோ, தவிர்த்திருக்க சொன்னார்களோ அது அத்தனையும் விட்டு அறவே விலகி இருக்கக்கூடியதாம். வாழும் காலமெல்லாம்.
மருத்துவமனை செலவுகள் சிரமங்கள் இல்லாத ஆரோக்கியமான சரீர சுகமான இன்பமான வாழ்வினை வாழும் காலமெல்லாம் வான பூமியினுடைய ஆபத்துக்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பதோடு வாழும் காலமெல்லாம் ஹஜ் உம்ரா போன்ற சிறந்த கடமைகளை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நற்பெயர்களை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தினையும் முத்து முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய மாபெரும் நற்பேற்றினையும் மேலும் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன துஆக்கள் கைது பரக்காத்துக்களை எல்லாம் கேட்டார்களோ துஆ செய்தார்களோ அது அத்தனையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரஹ்மான் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, மாபெரும் பரக்கத்தான புனிதமிக்க ரமலானிலே நாம் இருக்கிறோம். முதல் பத்தை கடந்த நாம் இரண்டாவது பத்தை அடைந்தோம், ரஹ்மத்தை அடைந்தோம், மகுபிரத்தை அடைந்தோம். இனி நரக விடுதலை பெற்று சொர்க்கத்திற்கு நாம் நுழைய வேண்டும். மூன்றாவது பத்தை நெருங்குகிற நாம் நம்முடைய அமல்களில், இபாதாத்துகளில், தான தர்மங்களில், திலாவத்தில் குர்ஆனில், இரவு வணக்கங்களில் இன்னும் கொஞ்சம் வேகம் எடுக்க வேண்டும். முன்பிருந்த இரண்டு பத்துக்களை விட மூன்றாவது பத்தில் இன்னமும் ஆர்வமும் உற்சாகமும் வர வேண்டும் என்பதாக அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். முதல் மூன்று நாட்களில் மட்டும் அந்த ஆர்வமும் உற்சாகமும் இடம் இருக்கிறது. அடுத்து இரண்டாவது பத்திலே அப்படியே கொஞ்சம் டல்லாக, மூணாவது பத்துல பீஸ் போன லைட்டு மாறி அப்படியே எல்லாம் குறைந்து போகிறது. அல்லாஹ் அந்த மக்களை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. மூன்றாவது பத்தில் தான் ஒட்டுமொத்த பரக்கத்தும் ரஹ்மத்தும் அனைத்து துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இரவு வணக்கங்களும் இழத்திக்காகவும் பல்வேறு விதமான சிறப்புகளும் சிறப்பு அமல்களும் எல்லாம் அடங்கி இருக்கிறது. இன்னும் உங்களுக்கு புரிகிறது போன்று சொல்வோமே ஆனால் ஆயிரம் மாதங்களை விட லைலத்துல் கத்ர் எண்பத்தி நாலு வருடங்கள் ஒருவர் இருந்து அமல் செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த ஒரு இரவு அமல் தான். அப்ப எல்லா சிறப்புகளுமே இந்த இறுதி பத்தில் தான் இருக்கிறது. அதை நாம் கோட்டை விட வேண்டாம். அல்லாஹ்வுடைய அருளுக்குரியதாக ஆக வேண்டும் என்பதை நாம் நினைவுபடுத்துகிறோம். சென்ற வாரம் ஜகாத்துடைய சட்டத்திட்டங்கள், ஜகாத்துடைய யார் யாருக்கு போய் சேர வேண்டும், எத்தனை பிரிவினர்கள், அதனுடைய கடமை என்ன, அதனுடைய சட்டம் என்ன, அளவு என்ன என்பது குறித்தெல்லாம் நாம் பார்த்தோம். அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இன்ன பில் மாலி ஹக்கன் சிவ ஜகாத்.
ஜகாத் அல்லாமலும் சில கடமைகள் உரிமைகள் உங்கள் மீது இருக்கிறது, அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார். ஜகாத் யார் யார் மீது கடமை ஆகிறதோ, யார் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானோ அவர்கள் மட்டும்தான் அதை செய்ய முடியும். அது கட்டாய கடமை. ஜகாத்து கடமை ஆகாதவர்கள் சதக்கா கொடுக்க வேண்டும் என்பதை தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. அப்போ சாமானிய மனிதர்களிலிருந்து பணக்காரர்கள் வரைக்கும் அவரவர் அவரவர் முடிந்த தகுதிக்கேற்ப சதக்காவை கொடுப்பதும் இங்கு கடமை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்ன பில் மாலி ஹக்க, சில பொருட்களுக்கு உரிமையும் கடமையும் இருக்கிறது. சில ஜகாத், ஜகாத் அல்லாமல் ஜகாத் உடையவர்கள் மட்டும்தான், ஜகாத் கடமையாக மட்டும்தான் அந்த ஜகாத்துடைய தகுதியை பார்த்து தரம் பார்த்து கொடுப்பது கடமை. மற்ற எல்லா மக்களும் சாமானிய செருப்பு தைக்கக்கூடிய மனிதனிலிருந்து ஓலை வீட்டில் இருக்கக்கூடிய மனிதனிலிருந்து பங்களாவில் இருக்கக்கூடிய பணக்காரன் வரைக்கும் அவனால் அவனவன் தகுதிக்கேற்ப என்னால் முடிந்த பொருட்களை, தான தர்மங்களை, காசு பணங்களை அல்லாஹ் ரசூலுக்காக, மார்க்கத்திற்காக கஷ்டப்படுகிற, கடன் படுகிற ஏழை எளிய வறியவர் எல்லோருக்கும் அந்த சதக்காவை கொடுக்கலாம். அதற்கு பெயர் சதக்கா. வீட்டில் உள்ளவங்க, பெரியவங்க, சிறியவங்க, ஏழைங்க, சதக்கா என்பது அது வரையறைக்கு உட்பட்டதல்ல. எல்லா மனிதர்களுக்கும் எப்ப வேணாம், காப்பீர்களுக்கு கூட கொடுக்கலாம் சதக்கா, தான தர்மங்கள். அப்படி கொடுத்தோம் என்று சொன்னால் அது நம்மை சுத்தப்படுத்தும், நம்முடைய பொருட்களை சுத்தப்படுத்தும். அல்லாஹ் திருமறையை சொல்லி காண்பிப்பான், இன்ன ரப்பி, நிச்சயமாக ரப்பாகிறவன், எபுசுத்து ரிஸ்க லிமன் யஷா வ யக்திர், நாடியவர்களுக்கு சில பேர் அல்லாஹ் பரக்கத்தா விசாலமா பிரித்து கொடுப்பான், நாடியவர்களுக்கு அல்லாஹ் சுருக்கி கொடுப்பான். வமா அன்ஃபக்தும், யாரு செலவு செய்தாங்களோ பல யுக்லிஃபஹும், அவங்களுக்கு பகரமா அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். நம்ம கொடுத்தா அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். நம்ம எதையாவது யாருக்கா கொடுத்தோம்னா அவங்க ஏதாவது நமக்கு அன்பளிப்பா கொடுப்பாங்க. அந்த மாதிரிதான் நாம் எவ்வளவு நம்மிடமிருந்து எடுத்து கொடுக்கப்படுகிறதோ அல்லாஹ் குர்ஆன்ல பல்வேறு இடங்கள்ல சொன்னா வயுலாஇஃபு லஹு, அவருக்கு பன்மடங்காக ஆக்கி கொடுப்பதாக சொல்றான். நல்லா கவனிக்கணும். ஒரு நூறு ரூபாய் நீங்க கொடுத்தீங்கன்னா அல்லாஹ் கொடுக்கும் போது ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரமா கொடுப்பான். வெறும் நூறு ரூபாய் தான் நீங்க கொடுத்துருப்பீங்க. அவன் ரிட்டர்ன் கொடுக்கிற பொழுது மூவாயிரமா அவன் கொடுக்குறான்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய பரக்கத்தான. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு கூறுகிறார்கள், அல்லாஹ்வுக்கு வலக்கரம் மட்டும்தான் உண்டு, ரைட் ஹேண்ட் மட்டும்தான் உண்டு. அப்படி என்று சொன்னால் அவன் கொடுத்து கொண்டே இருப்பான் என்பதாக அர்த்தம். எந்த அளவுக்கு சொன்னா உங்களுக்கு புரிகிற போது சொல்லுவோமே, ஆனால் ஒரு சின்ன ஒட்டக குட்டியை வளர்த்து அதை எப்படி பெரிதாக்கி அதற்கு உணவு ரிசுக்கெல்லாம் கொடுத்து அது வளர்ந்து கொண்டே போகுமோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சதக்காவை வளர்த்து கொண்டே போவான், வட்டியை அழித்து கொண்டே போவான், சதக்காவை வளர்த்து கொண்டே போவான். எந்த அளவுக்குன்னா ஒரு பேரிச்ச மரம் அவன் கையில இருக்கு, ரப்பு தாலாவுடைய கையில, அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மரமாக வளர்த்து உஹது மலை அளவுக்கு ஆகும். ஒரே ஒரு கனி, ஒரே ஒரு பேரிச்சம்பழம் சதக்காவை வளர்ப்பதன் மூலமாக, நாலு பேருக்கு நம்ம கொடுப்பதன் மூலமாக அது ஒரே ஒரு பேரிச்சம்பழம் ரப்பு தாலா உஹது மலை அளவுக்குள்ள நன்மையை கொடுப்பதாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் தருகிறார், ஹதீஸ்களிலே இருக்கிறது. எனவே இந்த மாதம் என்பது குர்ஆனுடைய மாதம். இந்த மாதம் என்பது தான தர்மங்களுடைய மாதம். கொஞ்சம் மனசு வரணும். நம்மகிட்ட இருக்கிற பத்தோ நூறோ ஐநூறோ ஆயிரமோ ஐயாயிரமோ பத்தாயிரமோ அவரவர் வசதிக்கு ஏற்ப பணம் காசுகளை அவன் கொடுத்த காசுகளை நாம் எடுத்து மற்ற மக்களுக்கு கொடுக்க வேண்டும். அதை அல்லாஹ் விரும்புகிறான். தான தர்மங்களை அல்லாஹ் நேசிக்கிறான். ஆனால் திருமறையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காண்பிப்பான், அழகிய கடன் கொடுப்பவங்க யார் இருக்கீங்க? அல்லாஹ் கேட்கிறான் பாருங்க. அழகிய கடன், துக்ரிதுல்லாஹ் கரதன் ஹஸனா, அழகிய கடன் யாரு கொடுப்பீங்க? யாராவது இருக்கீங்களா? கொடுங்க. அல்லாஹ் ரசூலுக்காக அழகிய கடன் மக்களுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா இல்லா ஈஃபுலஹு ஹஸனா, உங்களுக்கு ரெட்டிப்பாக பன்மடங்கு அல்லாஹ் ஆக்கி தருவான். உடனே மதீனாவில் உள்ளவங்க சில பேர் கேலி கிண்டல் செஞ்சு சிரிச்சாங்க, முகமதுடைய ரப்புக்கு காசு இல்லையா, முகமதுடைய ரப்புக்கு காசு இல்லையா, எனவே நீங்க அழகிய கடன் கொடுங்க என்பதாக அல்லாஹ் கூறுகிறான் என்பதாக அவர்களெல்லாம் கேலி கிண்டல் செய்வதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் என்பவன் விசாலமானவன். நீங்கள் கொடுக்க கொடுக்க அவன் பன்மடங்கு, அவனுடைய கசானா என்பது விரிவானது, அவனுடைய செல்வ செழிப்பு பட்டாளம் என்பது ரொம்ப விரிவானது. நீங்கள் எவ்வளவு நீங்கள் கிள்ளி கொடுத்தால் அவன் அள்ளி கொடுப்பான், நீங்கள் அள்ளி கொடுத்தால் அவன் பன்மடங்கு கொடுப்பான் என்பதைத்தான் திருமறையிலே பல்வேறு இடங்களில் சதக்கா ஜக்காத்துகளை கொடுத்து, சதக்காவை கொடுத்து, சதக்கா என்பது எல்லார் மீதும் கடமை, ஜக்காத் என்பது யாருக்கு கடமை? அவர்களுக்கு கடமை என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு இந்த ரமலான் மாதத்தை நல்லதொரு வாய்ப்பாக கருதி கொண்டு நீங்கள் நியத்து வைத்து அல்லாஹ் ரசூலுக்காக கொடுங்கள். உங்களுக்கு அல்லாஹ் பன்மடங்கு ஆக்கி தருவான்.
எந்த சதக்கா சிறந்த சதக்கா? அஃலலு சதக்கா. உடல் ஆரோக்கியமாக இருந்து காசு பணங்கள் கையில இருந்து அது குறைந்து கொடுத்தால் குறைந்து போகும் என்று அவர் பயப்படுகிறாரு, அப்போது அவர் எடுத்து கொடுக்க வேண்டும். அதுதான் அஃலலு சதக்கா என்பதாக பெருமானார் சொன்னாங்க. உடல் ஆரோக்கியம் இருக்கு, காசு பணம் இருக்கு. பொது பொதுவாக மனிதனுடைய இயல்பு என்னன்னா, நம்ம நம்முடைய பணம் காசை எடுத்து கொடுத்தா குறைஞ்சு போயிடுது. நூறுரூவா வச்சிருக்கிறாரு, ஐம்பது ரூபா கொடுத்தா ஐம்பது ரூபா தானே இருக்கு, குறைஞ்சுதானே போதும் நம்ம நினைக்கிறோம். அப்படி அல்ல, நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். ஐம்பது ரூபா கொடுத்து ஐம்பது ரூபா நம்ம வச்சிருக்கிற அந்த ஐம்பது ரூபா ரெண்டாயிரம் ரூபா ஒரு வேலையை செய்யும். நல்லா கவனிக்கணும். ஐம்பது ரூபா கொடுத்து ஐம்பது ரூபா நம்ம கையில வச்சிருக்கிற அந்த காசு ஐயாயிரம் உடைய வேலையை செய்யும் என்பதாக அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லி தருகிறார். எனவே அவ்வளவு சதக்கா, சதக்காவிலே சிறந்த சதக்கா, உடல் ஆரோக்கியம் இருந்து காசு பணங்கள் கையில இருந்து அதை கொடுத்தா குறைஞ்சிரும் பயப்படுறார் பாருங்க. அவர் அப்ப கொடுக்கிறார் என்று சொன்னா அதுதான் அவ்வளவு சதக்கா என்பதாக அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரார். அஜ்வதுன் நாசி அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலான் மாசத்துல யார் எதை கேட்டாலும் எடுத்து கொடுத்துருவாங்க. காத்து அடிக்குது பாருங்க, அந்த அளவுக்கு தான தர்மங்களை செய்வார்கள். ஏன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹியை கொண்டு வந்து குர்ஆன் ஓதி காப்பாங்க. அந்த ஒரு ஆர்வமும் மன மகிழ்ச்சியில் அதனால பெருமானார் நம்மகிட்ட இருக்கிற என்ன பொருள் சதக்கா செஞ்சிருவாங்க. அதுவும் குறிப்பாக ரமலான் மாதத்தில் தாராளமாக நாம் கொடுக்குகிற அந்த சதக்கா, அதை பெறுகிறவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய அந்த துவா உடனே ஒப்புக்கொள்ளப்படும். யாராவது ஒரு கடன்ல இருப்பாங்க. இப்போ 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 வந்த செய்தி, ஈரோட்டில் ஒரு பெண்மணி, இப்போ இப்போ ரீசெண்டாக நான் படித்தேன் இன்னைக்கு காலைல, ஈரோட்டில் ஒரு பெண்மணி கடன் பிரச்சனையான முஸ்லீம், அந்த பெண்மணி பேரும் போட்டிருக்கிறது, கூட இருந்த இரண்டு பெண் அவர் பெண் பிள்ளைகளுடைய பேரும் போட்டிருக்கிறது. கடன் பட்டு அதை அடைக்க முடியாத காரணத்தால் தூக்கு போட்டு தொங்கி நியூஸ் பேப்பர்ல போட்டிருக்கிறான். அப்போ இங்க ஜகாத்து கடமையானவர்கள், சதகா கடமையானவர்கள், இது போன்ற கடன் பட்டவர்கள் கேட்க வெட்கப்படுவாங்க. சொல்ல மனசு வர, கேட்க மனசு வராது. செத்தாலும் நான் சாவனே தவிர மற்றவர்கிட்ட வாங்க மாட்டேன்னு சில பேர் இருப்பாங்க. எனவே இந்த மாதிரி நபர்களை பார்த்து உங்களுக்கே தோணும், இவங்க கஷ்டத்துல இருக்காங்க, இவங்க முடியாம இருக்காங்க. ஒரு வேளை உணவு வயிறை பசியார வைப்பது அல்லாஹ்வுக்கு உயர்ந்தது. எனக்கு ரிசுக்கு கொடுத்த மாதிரி அல்லாஹ். ஒருவர் தண்ணி தாகத்தில் இருக்கிறார், தண்ணி கொடுக்கிறீர்கள். ஆடை இல்லாமல் இருக்கிறார், ஆடை வாங்கி கொடுக்கிறீர்கள்.
இப்ப ஜகாத்து கடமையானவர்கள் அந்த பெண்மணி வீட்டை கடந்து சென்று அந்த தேவைகளை நிறைவேற்றி இருந்தால், ஏன்னா ஜகாத்து கொடுக்கக்கூடிய அந்த எட்டு லிஸ்ட்ல கடன் பட்டவர்களுக்கு நீங்க ஜகாத்து கொடுங்கன்னு இருக்கு. அப்போ இதை கொடுத்திருந்தா அந்த மூணு பேரோட உயிரை நம்மால் காப்பாற்ற முடியும். இப்ப இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். எந்த அளவுக்கு எல்லாம் நம்ம வசதியா வைத்திருக்கிறானோ, செல்வ செழிப்போடு மன மகிழ்ச்சியா வைத்திருக்கிறானோ, நம்ம நாலு பேருக்கு கொடுத்து அவங்க துவா செய்வாங்க, அவங்க மன மகிழ்ச்சி ஏற்படும் பார்த்தீங்களா, அது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும், நமக்கும் மன நிறைவு கிடைக்கும். எனவே தான தர்மங்களை இந்த ரமலான் மாதத்தில் வாரி வழங்குங்கள். அவரவர் தகுதிக்கேற்ப பத்து ரூபாய் என்னால் முடியும், ஐம்பது ரூபாய் என்னால் முடியும், நூறு ரூபாய் என்னால் முடியும், ஐயாயிரம் பத்தாயிரம் அவரவர் தகுதிக்கேற்ப எவ்வளவு நீங்க கொடுக்குறீங்களோ அந்த காசுக்கு ஏற்ற மாதிரி பன்மடங்கு அல்லாஹ் அப்படியே ரிட்டர்ன் உங்களுக்கு கொடுப்பான் என்பதை தான் அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களும் ரப்பு தஆலா சொல்லி காட்டுகிறார்கள். சில பேர் என்ன நினைக்கிறாங்க, ஜகாத்து சதக்காலாம் கொடுத்தா நம்மகிட்ட குறைஞ்சு போயிடுது. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு சத்தியம் செய்து சொல்கிறாங்க, மா நகசத் மாவி சதக்கா, நீங்கள் ஜகாத்து கொடுப்பதால் சதக்கா கொடுப்பதால் ஒருபோதும் உங்கள் பொருள் குறையாது, உங்கள் பணம் காசுகள் குறையாது என்பதை சொல்லி காட்டுகிறார்கள். அதுதான் சத்திய உண்மை, அதுதான் சத்திய உண்மை. நீங்கள் கொடுத்து பாருங்கள், அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். அவன் விசாலமானவன், அவனுடைய வலது கரம் ரொம்பவும் பரக்கத்தானவன். இன்னொன்று, வலது கரம் கொடுக்கறதுக்கு இடது கரம் தெரியாம கொடுக்கணும். இந்த மாதிரி சதக்கா செய்யறவங்க சில பேர் வெளிப்படையா சதக்கா செய்வாங்க, சில பேர் ரகசியமாக சதக்கா செய்வாங்க. ரகசியமாக சதக்கா செய்யக்கூடியவங்க அல்லாஹ் விரும்புகிறான். நாளை மறுமையில ஏழு பேருக்கு அல்லாஹ் நிழல் கொடுக்கிற அந்த நிழல் கொடையில் அந்த ஒருவரும் இருப்பார் என்பதை நாம் பார்க்கிறோம். எந்த வீடு யார் கஷ்டத்துல இருக்கா, யார் உணவுக்கு வழி இல்லாமல் இருக்கா, உடைக்கு வழி இல்லாமல் இருக்கா, ஆனால் நம்முடைய மஹல்லாவிலே நிறைய பேர் கையேந்தி வருகிறார்கள் குமர் காரியத்திற்காக அல்லது ஏதாவது ஒரு தேவைக்காக. அப்போ அவங்க வருகிற உங்கள் வீடு தேடி வருகிற பொழுதுதான் நீங்கள் கொடுக்க வேண்டும். வருவது அல்லாஹ். ஹதீஸ்ல இருக்கு, பிச்சைக்காரர் வருகிறார்கள், முசாபர் முசாபா அவங்க வராங்க, முசாபர் வருகிறார்கள் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். வந்து கேட்பவனே அல்லாஹ் என்பதாக ஹதீஸ்ல இருக்கு. ஏன்னா கொடுக்க சொல்றதே அவன்தான், கொடுத்ததும் அவன்தான். எனவே கொடுக்கக்கூடிய இடத்தில் நாம் இருப்பதால் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அவன் வேறு வழியில் வாங்கி விடுவான். எனவே இந்த சிறப்பிற்குரிய மாதத்தில் இறுதி பத்தை நெருங்குகிற நாம் தாராளமாக மனம் முன் வந்து நம்மால் முடிந்த சதக்காக்களை மற்ற மக்களுக்கு கொடுக்க வேண்டும். சதக்கா யார் வேணா சகோதர சகோதரிக்கு, பெற்ற தாய் தந்தைக்கு, பிள்ளைக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, காபிற்கு என இதுக்கு வந்து எந்த ஒரு வரையறையும் இல்லை, நிபந்தனையும் இல்லை. யாரு வேணா எப்ப வேணா எவ்வளவு வேணா கொடுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அல்லாஹ் கொடுப்பான் என்பதாகத்தான் இருக்கிறதே தவிர ஜக்காத்துக்கு சொல்லப்பட்ட சட்டத்திட்டங்கள் இங்கே இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சதக்காவை நாம் சிறந்த முறையில் நிறைவேற்றுவோம். பன்மடங்கு அல்லாஹ்வுடைய அந்த பரக்கத்தையும் பெறுவோம், அதை பொருந்தத்தை பெறுவோம். ஒவ்வொரு நபி ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் ஒரு பட்டை பெயர் இருப்பது போல அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு சித்திகுல் அக்பர், அபூபக்கர் சித்திக் என்பதாக பெயர். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட நின்று ஒரு உண்மையை சொல்லியிருப்பார். மேராஜில் போயிட்டு வந்தப்போ உமரே ஃபாரூக் நன்மை தீமையை பிரித்தறிந்து ஹக்கை நிலைநாட்டியதற்காக உமரே ஃபாரூக் என்பதாக பெயர். அடுத்து சொல்ல வருகிற செய்தி உஸ்மானே கனி. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு கனி என்பதாக பெயர். பணக்காரர், வாரி வாரி வழங்கியவர்கள், மார்க்கத்திற்காக இஸ்லாத்திற்காக கொட்டி கொட்டி கொடுத்தவர் உஸ்மானே கனி. அதனால்தான் அவருக்கு அந்த பெயர். தபூக் யுத்தம் என்ற ஒரு யுத்தம், போர்க்களம், தடவாளம் இல்லை, குதிரை இல்லை, காசு பணம் இல்லை, எதுவுமே இல்லை. இப்ப ஏதாவது நமக்கு குதிரை வேணும், தடவாளங்கள் வேணும், போர் கருவிகள் வேணும். அந்த நேரத்துல சல்லாசு யாராவது ஏதாவது கொடுங்கன்னு கேட்கிறப்போ வந்தாரு உஸ்மானே கனி, வந்து சொன்னாரு, நூறு ஒட்டகங்களை பொருட்களோடு போர் கவசங்களோடு நான் தருகிறேன் இந்த யுத்த களத்திற்காக அல்லாஹ்வுக்காக வேண்டி என்பதாக சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போது அவங்க முகத்துல ஒரு ஆனந்தம் வந்தது பாருங்க. அல்லாஹ் அக்பர், அதற்கு ஈடு கிடையாது. எனவே ஒருவன் கஷ்டப்படுகிற பொழுது நீங்கள் கொடுக்கிற அந்த சதக்கா மிகப்பெரிய ஒரு துவாவாக மாற்றிவிடும். காலில் இருந்து லொகர் வரைக்கும் இன்னும் ஏதாவது இருக்கா நாயகம் ஸல்லல்லாஹு கேட்பாங்க. காலில் இருந்து லொகர் வரைக்கும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஒட்டகம். அல்லாஹ் அக்பர், யோசிக்க முடியாது. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஒட்டகத்தை அதனுடைய போர் தடவாளங்களுடன், கவசங்களுடன், கருவிகளுடன், அந்த உணவு உணவு பொட்டலங்களுடன் எல்லாமே சேர்த்து கொடுத்ததாக வரலாறுகளில் ஹதீஸை நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், அந்த மனசு அல்லாஹ் அந்த வலது கையிலிருந்து கொட்டி கொட்டி கொடுத்து கொண்டே இருந்தால் அவர் கொடுத்து கொண்டே இருந்தார். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நம்ம எப்படி மனம் முன்வந்து கொடுக்கிறோமோ நம்ம மனத்தை உள்ளத்தை அல்லாஹ் பார்ப்பான், அதுக்கேற்ற மாதிரி தான் அல்லாஹ் கொடுப்பான். நம்ம சுருக்கி கொடுத்தால் அவனும் சுருக்கி விடுவான். நம்ம தாராளமாக விரித்து கொடுத்தால் அவனும் விசாலப்படுத்தி பரக்கத்தாக்கி தருவான் என்பதை குர்ஆன் வழியாக ஹதீஸ் வழியாக பார்க்கிறோம். இன்னைக்கு பல லட்சக்கணக்கில் நம்ம ஆஸ்பத்திரியில் செலவு செய்யறோம், கொண்டு போய் லட்சக்கணக்கில் கொடுக்குறோம். ஏதாவது விபத்து, ஆக்சிடென்ட்டு, சுகரு, ப்ரெஷரு எங்கெங்க கொண்டு போய் கொடுக்குறாரு. அது அந்த வர்றதுக்கு முன்னாடியே நாம ஏழைகளை சந்தித்து சாப்பாடு போட்டிருந்தா அல்லது அந்த சதக்காவை அவர் கொடுத்திருந்தா இங்கே வந்திருக்கே வந்திருக்காது என்பதை தான் அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லித் தருகிறார். ஏன்னா தாமும் மருந்தாமும் சதக்கா, உங்கள் நோய்களை போக்கக்கூடியது சதக்கா என்பதாக பெருமானார் சொல்லித்தரார். எங்காவது ஊருக்கு பயணம் செய்து போகிறோமா, வெகு தொலைவு போகிறோமா, விபத்துகளை தடுக்க வேண்டும் என்று சொன்னா முன்னாடியே சதக்கா செய்யணும். ஒருவர் நோய்வாய்ப்படாம ஆரோக்கியமாக நல்ல சிறப்பாக வாழ வேண்டும் என்று சொன்னா அவர் சதக்கா செய்யணும். எல்லாமே சதக்கா வழி காட்டுகிறார்கள். சதக்கா செய்தால் உங்கள் பொருட்களுக்கும் பரக்கத்து, நீங்களும் நிம்மதியாக வாழலாம் என்பதை தான் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக. பாக்கியமான ரமலான் மாதத்தில் இருக்கும் ஹர்ரல் குபூர், கபருடைய சூடு, கபரில் அடக்கம் பண்ணோன்னு இந்த வெயிலுக்கே நம்மளால தாங்க முடியல. கபருடைய சூடு எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படியே உடலெல்லாம் உருக்கிரும். அந்த சூடு நீங்க வேண்டும் என்று சொன்னால் அவர் சதக்கா செய்யட்டும், அல்லாஹ் குளிர்ச்சி ஆக்குவான் என்பதாக அண்ணன் பெருமானா சொன்னாக சொல்லி தந்தார். ஒரு சிறிய பேரிச்சம்பழ துண்டையாக நீங்க சதக்கா கொடுத்து நரக நெருப்பை விட்டு உங்களை பாதுகாத்தால் அண்ணன் பெருமானா சொன்னா சொல்லித்தராங்க. இப்படி ஏராளமான ஹதீசுகளை, சிறப்புகளை உங்களுக்கு நாம் சொல்லிக் கொண்டே போகலாம். எனவே பாக்கியமான இந்த ரமலான் மாதத்தில் இறுதி பத்தை நெருங்குகிற நாம் சதக்காக்களை, தான தர்மங்களை, ஜகாத்துகளை கொடுத்து உதவினால் நம்முடைய செல்வத்திற்கும் பாதுகாப்பு, நாமும் ஆரோக்கியமாக நீண்ட காலம் வாழலாம் என்பதை தான் இது போன்ற வசனங்களும் வரலாறுகளும் செய்திகளும் நமக்கு புரிய வைக்கிறது. அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்முடைய தான தர்மங்களை கொடுத்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்குரியதாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. இரண்டாவது செய்தி, மூன்றாவது பத்தை நாம் நெருங்குகிறோம். இன்று மக்ரிபிலிருந்து இஅ்திகாஃப் ஆரம்பம். இன்று மக்ரிப் தொழுகையிலிருந்து இஅ்திகாஃப் நியத் வைப்பவர்கள், நான் பள்ளியில் இஅ்திகாஃப் இருக்கக்கூடும், இந்த வருஷம் இருக்கலாம்னு நினைப்பவர்கள் இன்னைக்கு மக்ரிபிலிருந்து ஸ்டார்ட் ஆயிரும். இஅ்திகாஃபுடைய சட்ட திட்டங்கள் ஒரு சில விஷயங்களை மட்டும் சுருக்கமாக முடித்துக் கொள்வேன். இஅ்திகாஃப் மூணு வகையா இருக்கு. வாஜிபு, சுன்னத்தை முஅக்கதா, கிஃபாயா, முஸ்தஹப். யாராவது ஒருத்தர் நேர்த்தி செஞ்சிருக்கிறார், மூன்று நாள் நான் பள்ளிவாசல்ல அல்லாஹ்வுக்காக இஅ்திகாஃப் இருக்கேன், அவர் கண்டிப்பா இஅ்திகாஃப் இருக்கணும், நோன்பு வைத்த நிலையில இருக்கணும். நோன்பு வந்து இங்க ஷர்த்து. ரெண்டாவது சுன்னத்தை முஅக்கதா கிஃபாயா. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு மதீனாவுக்கு போன பத்து வருஷம் இஅ்திகாஃப் இருந்தார்கள். கடைசி வருடத்தில் இருபது நாட்கள் இஅ்திகாஃப் இருந்தாங்க. எனவே இது வலியுறுத்தப்பட்ட சுன்னத் கிஃபாயா.
ஊர்ல யாராவது ஒரு சில நபர்களால் கண்டிப்பா பத்து நாளுமே நோன்பு வைத்த நிலையில் ஏத்திகாப்பு இருக்கணும். இந்த ஊரே குற்றம் பிடிக்கப்படும். எனவே சென்ற வருடங்கள் இங்கே நிறைய பேர் ரெண்டு மூணு பேர் ஏத்திகாப்பு இருந்தாங்க நமக்கு தெரியும். இந்த வருடமும் ஏத்திகாப்பு இருக்க முயற்சி செய்யுங்கள். வாஜிபான ஏத்திகாப்பு நோன்பு கட்டாயம். நோன்பு இல்லைன்னா அந்த ஏத்திகாப்பு பிரயோஜனம் இல்லை. சுன்னத்தை முஅக்கதா ஊர்ல சில பேர் கட்டாயம் பத்து நாள் நோன்பு வைத்த நிலையில் ஏத்திகாப்பு இருக்க வேண்டும். இந்த ஊரில் குற்றம் பிடிக்கப்படும் என்பதாக கிதாபில் நாம் பார்க்கிறோம். மூன்றாவது முஸ்தஹப், உபரியான ஒவ்வொரு வக்துக்கும் வருகிற பொழுது நியத்து வைப்பது, அல்லது ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் நம்மால் முடிந்த நேரங்களை கொடுப்பது. இந்த ஏத்திகாப்புடைய நோக்கமே உலக தொடர்புகளை துண்டித்து ரப்போடு நாம் இணைய வேண்டும். நல்லா கவனிக்கணும். அவர் செல்போனை எடுத்துட்டு உள்ள வந்துடுறாரு, அப்போ ஒரு பிரயோஜனமும் இருக்காது. உலக தொடர்புகளை துண்டித்து ரப்போடு இணைவதற்கும் நம்மை நாமே பரிசுத்தப்படுத்துவதற்கும் தான் ஏத்திகாப்பு. எனவே தேவைக்காக சகர் உணவோ இஃப்தாருக்கோ அந்த தேவைக்கு மட்டும் போனை பயன்படுத்தலாமே தவிர உள்ள படுத்து வாட்ஸ்அப் பார்ப்பதோ அல்லது தேவையில்லாத விஷயங்கள் நாம் உலக விஷயங்களை பேசுவதோ அது ஏத்திகாப்பை பாழாக்கிவிடும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று ஏத்திகாப்பு இருப்பவர்கள் அவருடைய அந்த இடத்திலே இருந்து சகர் உணவுகளையும் நோன்பு திறப்பதையும் அவர் செய்து கொண்டால் அந்த தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டால் சிறப்பானது. உணவு கொண்டு வருவாங்க சொந்தக்காரங்க, அல்லது வீட்டில் உள்ள பிள்ளைங்க, அவங்களும் சேர்ந்து சாப்பிடுவாங்க. அல்லது நாலு பேர் மத்தியில் சேர்ந்து சாப்பிட பொழுது அந்த தேவையில்லாத பேச்சுக்கள் உலக விஷயங்கள்லாம் வரும். இதையெல்லாம் பாழாக்கி விடும் என்பதை மார்க்க அறிஞர்கள் சட்டத்திட்டத்தை சொல்லித் தருகிறார்கள். அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சுலேருந்து முப்பது வயசு, அஞ்சு வயசு அந்த இரா மலைப்பகுதியில தனிமையிலிருந்து ரப்பை தேடினார்கள். எனவே ரப்பை தேடி அடைந்த பின்னால் தான் அல்லாஹ் நாற்பதாவது வயது நபி பட்டம் கொடுக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே தூர் சீனா மலைக்கு கீழே நாற்பது நாள் நோன்பு வைத்து போய் தான் தௌராத் வேதத்தை பெறுகிறார்கள். ரப்பை தனிமையில் தேடினார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல ஆண்டு ரப்பை தனிமையில் தேடினார்கள். இது போன்ற வலிமார்கள், இறைநேசர்கள், நபிமார்கள் ரப்பை அடைவதற்குரிய முக்கியமான இடம்தான் பள்ளிவாசல் நாம் இருக்கக்கூடிய ஏத்திகாப். பெண்கள் வீட்டிலேயே ஒரு ரூமை தனியாக ஒரு அறையை ஒதுக்கி அவர்கள் ஏத்திகாப் இருக்க வேண்டும். மேலும் குர்ஆன் ஓதிக்கொள்ளலாம், அன்றாட தேவைகளை பார்த்துக் கொள்ளலாம் என்பதை சட்டத்திட்டங்களை மார்க்க அறிஞர்கள் சொல்லித் தராங்க. எனவே இன்று மக்ரிபிலிருந்து ஏத்திகாப் ஸ்டார்ட் ஆகுகிறது. விருப்பம் உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்த வருடம் முயற்சி செய்யுங்கள். ஸல்லல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இருக்கிறது. அவர் ஏத்திகாப்பை முடித்து வெளியே வருகிற பொழுது பாவங்களிலிருந்து கழுவி எடுக்கப்பட்டவராக, அன்று பிறந்த பாலகனாய் குழந்தை போன்று பரிசுத்தமானாய் வெளியே வருவார்.
நரக நெருப்பு அவர் மீது ஹராமாக்கப்படுது, சொர்க்கம் கிடைக்கும். பல்வேறு சிறப்புகளை ஏத்திகாப்பை குறித்து நாம் பார்க்கிறோம். எனவே சட்டத்திட்டங்களை விளங்கி அமல் செய்வோம், தான தர்மங்களை செய்வோம். இறுதி பத்திலே அண்ணா பெருமானார் சொல்றாங்க, இறுதி பத்தை நீங்கள் அடைந்தால் உங்களுடைய கைலிகளை இறுக்கமாக கட்டிக்கொள்ளுங்கள். மற்ற நேரமும் இறுக்கமாக தான் கட்டியிருக்கிறோம். அப்ப கொஞ்சம் வேகமா உங்களுடைய அமல்கள் இருக்கணும்னு சொல்றாங்க. இரவு வணக்கங்கள்ல உங்களுடைய அமல்கள் அதிகமாக இருக்கணும்னு சொல்றாங்க. கியாமுல் லைல் தொழுகை, தஹஜ்ஜத் தொழுகை, குர்ஆன் திலாவத், திக்ர், துஆ இதெல்லாம் அதிகப்படுத்தணுன்றாங்க. அப்புறம் சல்லாஹ் சொன்னாங்க, உங்களுடைய வேட்டியை இருக்க கட்டுங்கள், உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்தையும் எழுப்பி விட்டு அமல் செய்ய சொல்லுங்கள், தூக்கத்தை நீங்கள் விட்டுட்டு அமல்கள் ஈடுபடுங்கள் என்பதெல்லாம் இந்த இறுதி பத்தினுடைய சிறப்பு ஹதீஸ்கள் நம்ம பார்க்கிறோம். எனவே நாமும் அமல் செய்வது மட்டுமல்லாமல் வீட்டில் உள்ள பிள்ளைகள், பெரியவர்கள், மனைவி மக்களை எழுப்பிவிட்டு அமல் செய்ய இந்த கடைசி பத்து ரொம்ப பொன்னானது, பாக்கியமானது. இதை நீங்கள் பர்ச்சேசிங் பத்தாக நினைத்துவிட்டு அபாக்கியசாலிகளாக ஆகிவிட வேண்டாம் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். கியாமுல் லைல் தொழுகை இன்று இரவு மூணு டு நாலு மூணு டு நாலு நடைபெறும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அல்ல ரஹ்மான் நாம் எதையெல்லாம் கேட்டோமோ, எதையெல்லாம் செவிமடுத்தோமோ வரும் நாட்களில் சிறப்பாக அமல் செய்து அவருடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக ஆக்குவானாக. ஆமீன். வாக்குறுதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.